மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பெயரால் வாழ்த்துக்கள். லூர்து மாதாவை பற்றிய வீடியோக்கள் தொடர் இப்பொழுது வர இருக்கின்றது. அன்பானவர்களே, இந்த தொடரில் மாதாவை பற்றிய செய்திகள் மட்டுமல்ல, மாதா லூர்துல காட்சி கொடுத்தாங்க. அந்த லூர்து பற்றிய மிக முக்கியமான பனிரெண்டு செய்திகள் உங்களுக்கு தரப்படும். இது வந்து பன்னெண்டு வீடியோக்களாக வரணும் வரும். இது ஒரு தொடர் நிகழ்ச்சி. கடைசி பன்னிரெண்டாவது வீடியோவில் மிக முக்கியமான செய்தி இருக்கு. இதுவரைக்கும் அது உங்களுக்கு தெரியாது. அந்த செய்தி யாரும் அதை சொல்லலை. அது மிக முக்கியமான செய்தி, மாதாவை பற்றிய செய்தி. அது அந்த பன்னிரெண்டாவது வீடியோவில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினோராம் தேதி மாதாவுடைய திருவிழா அன்று வெளியேற மாதிரி நம்ம சேனலில் வச்சுருக்கோம். ஸோ லூர்து மாதா என்பதை பற்றிய முழு விவரங்கள் இந்த பன்னெண்டு வீடியோவிலும் வரும். அந்த வகையில் இந்த முதல் வீடியோ இன்றைய வீடியோ. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நாம் மாதாவை வாழ்த்தலாம். கபிரியேல் தூதர் மூலமாக பிதாவாகிய கடவுள் தேவத்தாயை வாழ்த்தினார். நாமும் அதே வாழ்த்தொலியை சொல்லி மாதாவை வாழ்த்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவ அன்னையை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தருமுடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுனிய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பானவர்களே, மாதா லூர்தில், பிரான்ஸ் நாட்டினுடைய லூர்தில் காட்சி கொடுத்தாங்க. அந்த மலை அடிவாரத்தில் இருக்கிற அந்த குகையில காட்சி கொடுத்தாங்க. இந்த மாதாவுடைய இந்த லூர்து காட்சியை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மலைகள். கடவுளுடைய திட்டத்தில் ஒரு ஏழு மலைகள் மிக முக்கியமான வாய் முக்கியமான ஒன்றாக இருக்குது. மாதாவும் ஒரு மலை மேலே தான் காட்சி கொடுத்தாங்க லூர்தில். அப்போ மாதா ஒரு செயலை செய்கிறாங்கன்னா அவங்க தானாக எதையுமே செய்கிறதில்ல, ஏற்கனவே இருந்ததை தான் அங்கேருந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பைபிளில் இருக்கிறத தான் மாதா பயன்படுத்துகிறாங்க. மாதா மலையில் காட்சி கொடுத்தாங்க அப்படின்றது ஒரு சாதாரணமாக ஒரு விஷயமா நமக்கு தெரியும். ஆனால் அதில் ஆழமான பொருள் இருக்குது. ஏன்னால் பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் கடவுள் மலைகள் மேல் மிகச்சிறந்த ஒரு விஷயங்களை வச்சிருக்கார். அந்த வகையில் ஏழு மலைகள் மிக முக்கியமான செய்திகளை கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா பைபிளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி எழுபது முறை இந்த மலைகளை பற்றியே இருக்குது.
முக்கியமான செய்திகள்லாம் அந்த மலை மலைகள் மேலே நடந்திருக்குது நிகழ்ச்சியெல்லாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதல் ஒரு மலை, முக்கியமான மலை அராரத் மலை, மவுண்ட் அராரத். இந்த அராரத் மலை மேலே தான் நோவாவுடைய பேழை, அந்த நாற்பது நாள் பெருவெள்ளம் மழை பொழிஞ்சு பெருவெள்ளம் உலகத்தை சூழ்ந்தது இல்லையா? அப்போ அந்த நோவா பெட்டகம் எங்கே இருந்துச்சுன்னா அந்த அராரத் மலை மேலே தான் இருந்துச்சு. அங்கே தான் அவர் இருந்து வெயிட் பண்ணி பார்த்தாரு, மழை வெள்ளம் வடியுதா அப்படின்ட்டு. அங்கே தான் அந்த மலை மேலே தான் கடவுள் வந்து நோவா கிட்ட உடன்படிக்கை போடுறார். இனிமேலுக்கு நான் இந்த உலகத்தை வெள்ளத்தால் அழிக்க மாட்டேன், அதற்கு அடையாளமாக வானவில்லை வைக்கிறேன்னு வச்சு சொன்னார். அது அந்த மலை, அராரத் மலை. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா சியோன் மலை. இந்த சியோன் மலை பார்த்தீங்கன்னா ஜெருசலேமில் உள்ள ஒலிவ மலைக்கு மேற்கே உள்ள ஒரு மலை. சியோன் மலை மிக முக்கியமான மலை பைபிளில். அது வந்து கடவுளுடைய வ வருகையை குறிக்கிற ஒரு மலையாக இருக்குது. அண்ட் then மாதா அப்படின்ற அவங்கள பற்றிய முன் அடையாளமாக இருக்குது, மறைமுக அடையாளமாக இருக்குது. சியோன் மலைனாவே மாதாவை தான் குறிக்குது. அப்போ அந்த அந்த மலைக்கு என்ன ஒரு சிறப்புன்னா, ஈசாக்கை வந்து பலியிடுறாங்க இல்லையா, அந்த பலியிடுறதுக்கு கூட்டிகிட்டு போகிறப்ப அந்த மலையை கடந்து தான் போகிறாரு அவர். அப்போ இந்த மாதிரி ஒரு இரண்டாவது மிக முக்கியமான மலை சியோன் மலை. அடுத்ததா சீனாய் மலை. இந்த சீனாய் மலையில பார்த்தீங்கன்னா கடவுள் மோயிசனுக்கு எரியும் முட்செடி வழியால பேசுறாரு. அங்கதான் வந்து பத்து கட்டளைகளை அந்த மலையிலிருந்து தான் கொடுத்தார், சீனாய் மலையில. அடுத்ததா பார்த்தீங்கன்னா கார்மேல் மலை, மிக முக்கியமான மலை. இந்த கார்மேல் மலையில பார்த்தீங்கன்னா எலியாஸ் தீர்க்கதரிசி வந்து இந்த பாகால் மற்றும் ஆகாபின் குருக்களை, போலி தெய்வங்களுடைய குருக்களை அங்கதான் வென்று வென்று நிலைநாட்டுறாரு. உண்மை ஒரே கடவுள் யாகவே கடவுள் தான் அப்படின்றத உண்மையை நிலைநாட்டுறார். அந்த மலை தான் இந்த கார்மேல் மலை. இந்த கார்மேல் மலையில தான் மாதம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்றுல காட்சி கொடுத்து புனித சைமன் ஸ்டாக்குக்கு உத்திரியத்தை கொடுக்குறாங்க. கார்மேல் உத்திரியத்தை நம்ம போட்டுட்டு இருக்கிற மலையில கார்மேல் உத்திரியம், அதெல்லாம் அங்க மாதா கொடுத்ததுதான், அந்த மலையில தான். ஸோ கார்மேல் மலைங்கிறது மிக முக்கியமானது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தாபோர் மலை. தாபோர் மலை ஆண்டவருடைய உரு உருமாற்றம் நடந்த மலை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் மகிமையா உருமாற்றம் அடைகிறார். அதை வந்து ராயப்பர், யாகப்பர், அருளப்பர் மூன்று சீடர்களோட அங்கே போனார். அங்கே அவங்க முன்னால தான் அந்த உருமாற்றம் நடந்துச்சு. அவ்வளோ அருமையான ஒரு காட்சியை அவங்க மூணு பேரும் கண்டாங்க. எலியாஸ் தீர்க்கதரிசியோட ஆண்டவர் பேசினார் அந்த மலை மேலே தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மலை பிரசங்கம் நடந்த மலை. ஆண்டவர் மலைப்பொழிவு நடத்தினார். அங்கே உட்காந்து ஏராளமான ஜனங்கள் அந்த மலைப்பொழிவை கேட்டாங்க. அது ஒரு முக்கியமான மலை. அடுத்ததா ஒலிவ மலை. இந்த கெத்செமனி தோட்டம் எங்க இருக்குன்னா இந்த ஒலிவ மலையில் தான் இருக்கு. அங்கதான் ஆண்டவர் ரத்த வியர்வை சிந்தி நமக்காக அந்த இரவு நேரத்துல ஜெபிச்சு அந்த பாடுகளை அனுபவிக்கிறதுக்கு முன் முதல் தொடக்கம் அங்கே தான் நடந்துச்சு. இப்படி இந்த மலைகளை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். அந்த மலைகள் வந்து பார்த்தீங்கன்னா மிக அதோடைய தன்மை என்னன்னா நிலைத்த தன்மை, மாறாத தன்மை, உறுதியான தன்மை, அப்படியே ஸ்ட்ராங்கான ஒரு தன்மையை கொண்டிருக்குது. இந்த மாதிரி மலைகள் மேலே கடவுள் செயலாற்றி இருக்கிறத நம்ம பார்த்தோம் இந்த இத்தனை மலைகள் மேலேயும். அதே போலத்தான் மாதாவும் பிரான்ஸ் நாட்டின் லூர்து நகரில் இருக்கின்ற அந்த பிரனிஸ் மலை அடிவாரத்தில் இருக்கின்ற அந்த லூர்து குகையில் மாதா காட்சி கொடுத்தாங்க. இந்த பிரனிஸ் மலை தான் மிக முக்கியமான ஒரு மலையா இன்றைய காட்சிகளை லூர்தில் இருக்குது. அந்த அதுல அதுலேயும் மாதா ஒரு அருமையான ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. கடவுள் நடத்தின எல்லா சம்பவங்களும் மலை உச்சியில நடந்துச்சு. இப்போ நீங்க கேட்டதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா மலை உச்சியில தான் நடந்துச்சு, எங்கேயுமே கீழே நடக்கல. ஆனால் மாதா கடவுளை விட நான் உயர்ந்தவர்கள் அல்ல, மலை உச்சியில நான் போய் காட்சி கொடுத்து செய்தி சொல்றதுக்கு நான் கடவுளுக்கு நிகரானவர்கள் அல்ல அப்படின்றத அவ்வளோ அழகா அந்த காட்சியில எடுத்து காமிக்கிறாங்க. அவங்க மலை மேலே காட்சி கொடுக்கல, மலை அடிவாரத்தில், அந்த பிரனிஸ் மலையினுடைய அடிவாரம் தான் இந்த லூர்து கெபி, மசபியேல் கெபி. அந்த கெபியில மாதா காட்சி கொடுக்குறாங்க. அவங்க எப்பயுமே தாழ்ச்சியை விரும்புகிறவங்க, உயர்ச்சியோ அல்லது புகழ்ச்சியோ அவங்க விரும்பாதவங்கன்றதுக்கு இந்த காட்சியை ஒரு பாடமாக நமக்கு அமையுது. இதெல்லாம் வந்து பரிசுத்தாவியுடைய வல்லமையும் மாதாவுடைய இரக்கமும் இருந்தால் இதெல்லாம் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இந்த செய்தியெல்லாம் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் நாம் எல்லாமே ஒன்று பேறு பெற்றவங்கன்னே சொல்லலாம். இந்த லூர்து காட்சிகளை பற்றி நம்ம பார்க்க போகிற விஷயங்களை, இது எல்லாருக்கும் கிடைக்காத விஷயங்கள். மாதாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவங்களுடைய அருமையான பிள்ளைகளுக்கு தான் இதெல்லாம் இந்த மாதிரி செய்திகள்லாம் கிடைக்கும். அதனால் இந்த செய்திகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எல்லாம் இந்த வீடியோலாம் எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. அன்பானவர்களே, இந்த லூர்து காட்சிகளின் முதல் வீடியோ பிரணீஸ் மலையை பற்றியது. அதுதான் நீங்கள் கேட்டீங்க. இந்த பிரணீஸ் மலை அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா கிரேக்க மொழியில இளவரசி அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த பெயர் ஒன்றை குறிக்குது ஒரு செய்தியை, மிக அருமையான செய்தி. அது என்ன? அந்த இளவரசி யார் அப்படின்னால் மாதா தான் அந்த இளவரசி. பிதாவாகிய கடவுளுடைய மிக அழகான அருமையான நேசத்திற்குரிய மகளாகிய இளவரசி தான் மாதா. பாருங்க, இயற்கை கூட மாதாவை செய்தியை சொல்ல வைக்குது. நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இந்த பிரணீஸ் மலைன்னா அது ஒரு பேர் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த பேருக்குள்ள கடவுள் ஒரு அர்த்தத்தை வைக்கிறார். அந்த பேருக்கு என்ன கிரேக்க மொழியில அர்த்தம்? இளவரசின்னு அர்த்தம். அந்த இளவரசி யார் அப்படின்னா மாதா அப்படின்றத உள்ள வச்சு நமக்கு கொடுக்குறாரு இந்த செய்தியை. அன்பானவர்களே, இந்த முதல் நாள் வீடியோவில் இந்த பிரனிஸ் மலையை பற்றி நாம் தெரிகிறோம். இந்த பிரனிஸ் மலை ஐரோப்பா கண்டத்தில் பிரான்ஸ் நாட்டினுடைய தென்கோடியில் இருக்குது. தெற்கு பகுதியில் இருக்கிறதான் இந்த பிரனிஸ் மலை தொடர். இந்த மலை தொடரினுடைய சாரல் தான் இந்த லூர்து நகரம். அந்த மலையினுடைய அடிவாரத்துல தான் மாதா அந்த லூர்து கெபி, மசபியல் என்ற அந்த கெபியில காட்சி கொடுத்தாங்க. சின்ன கிராமம் லூர்துன்றது, மிகச்சிறிய கிராமம். ஒரு பதினைஞ்சாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க இன்றைய பாப்புலேஷன்ல, மக்கள் தொகையில ஒரு பதினைஞ்சாயிரம் தான். ஆனால் உலகத்தினுடைய மிகப்பெரிய திருத்தலங்களில் இதுவும் ஒன்றா இருக்குது. ஏறக்குறைய வருடத்திற்கு ஐந்து மில்லியன் மக்கள், அதாவது ஐம்பது லட்சம் மக்கள் லூர்து திருத்தலத்தை நோக்கி போறாங்க. அவ்வளோ பெரிய மாதா பக்தியை வளர்க்கின்ற இடமா இருக்குது. அதுல வரக்கூடிய இந்த செய்திகளை தான் நம்ம இந்த பனிரெண்டு தொடர்லையும் பார்க்க போகின்றோம். இந்த முதல் வீடியோவில் நீங்கள் பார்த்தது பிரனிஸ் மலை தொடரின் செய்தி. ஆக இன்றும் இதற்கு பிறகும் நீங்கள் காத்திருங்கள். இந்த பன்னிரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்க. மிக மிக முக்கியமான செய்திகள்லாம் வரும். இதுவரை யாருமே சொல்லாத செய்தி தான் நம்முடைய இந்த தொடரில் சொல்ல போகிறோம். அதனால எப்பெல்லாம் உங்களுக்கு வீடியோ வருதோ அப்பெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த வீடியோ யூடியூப்பை திறந்த உடனே முன்னால் வந்து சேரும். அப்போ என்ன ஆகும், எல்லாரும் மாதாவை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. அதை எல்லாருக்கும் ஷேர் செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோ மாதாவை பற்றிய மிக முக்கியமான ஒரு செய்தியோடு வெளிவரும். அதையும் நீங்கள் கண்டுகளியுங்கள். தேவனியின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.